தொழில் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறது சொந்தமாக நான் தொழில் பண்ணலாமா, தொழில் சொந்தமாக தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற கேள்விக்கு வராங்க. பத்து கூடயுமே அந்த பத்தாம் இடத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் போய் உட்காந்து உட்காரக்கூடாது. உட்காந்து அப்படி திசை ஓட்டினா அந்த பத்து கூடயுமே, இப்போ பத்து கூடைன்னு சொல்லக்கூடாது, பத்தாம் இடத்துக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் அவர் வந்து பத்து கூடையும் உட்காந்து திசையை புத்தியை போனால் நீங்கள் சொந்த ஊர்லேயே லோக்கல்லே பதினஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டரே நீங்கள் தொழில் பண்ணி பொழைச்சிக்கலாம். வெளியூர்லாம் போன வேண்டிய அவசியம் கிடையாது. லக்கணத்துக்கு பார்க்கணும். உங்கள் லக்கணத்துக்கு வந்து பத்து கூடை எங்கே இருக்கார்? அப்போ உங்கள் லக்கணத்துக்கு பத்து கூடை எங்கே இருக்கார், அந்த லக்கணத்துக்கு அந்த பத்தாம் இடத்துக்கு எங்கே இருக்கார், லோக்கலில் செய்யலாமா வெளியூரில் செய்யலாமா? இது என்ன காரணங்க அப்படின்னா, லக்கணத்துக்கு வந்து இப்போ எப்படிங்க மூணாறு எட்டு பன்னெண்டு இப்படி வெளியூரில் பண்ணால் வெளியூர் போய் தான் செய்கிற மாதிரி வரும். உங்கள் லக்கணத்துக்கு பத்து கூடையுமே சொந்த தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னா உங்கள் லக்கணத்துக்கு மூணாறு எட்டு பன்னெண்டு வெளியூரில் வெளியில் போய் தான் நீங்கள் பண்ணி சொந்தமாக தொழில் பண்ணி நீங்கள் பிழைக்க முடியும். அதே கம்பல்சரி பத்தாம் இடத்தையும் பார்க்கலாம். பத்தாம் இடத்துக்கு எங்கே போயிட்டார், பத்தாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம், பத்தாம் இடத்துக்கு அஞ்சாம் இடங்கிறது நமக்கு ரெண்டாம் இடம் வந்துடுதா, புரியுதுங்களா? பத்தாம் இடத்துக்கு அஞ்சாம் இடங்கிறது ரெண்டாம் இடம் வரும்போது லோக்கல்லே பத்தாம் இடத்துக்கு பத்து கூடவே அஞ்சு ஒம்பது இந்த மாதிரி இடத்துல போய் அவர் இருந்தாருன்னா அவர் நீங்கள் லோக்கல்லே தொழில் பண்ணலாம். ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளேயே நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணி தொழில் பண்ணி ஜெயிக்கலாம். லக்கணத்துக்கும் ஒன்று அஞ்சு ஒம்பது ஒம்பது கூட எங்கே இருக்கார், பத்து கூட எங்கே இருக்கார், தொழில் பண்ணலாமா பண்ண முடியாதா, எப்படி எங்கே பண்ணலாம், லோக்கலில் பண்ணலாமா லாங்கில் பண்ணலாமா? இப்போ லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியோட நட்சத்திரம் இருக்கார் பத்து கூடைனா வெளியூர் தான் பண்ண முடியும். வெளியூர்னா வெளியூர் தான் போய் இதை பண்ண முடியும். நூற்றம்பது இரநூறு கிலோமீட்டர் அவுட்டரில் போய் அடுத்து அடுத்த மாவட்டத்தில் போய் பண்ணலாம். அப்படி பண்ணால் அவர் ஜெயிக்கலாம். பத்தாம் இடத்துக்கும் ஒன்று அஞ்சு ஒம்பது பார்க்கணும், காலப்புருஷனுக்கும் பார்க்கணும். இப்போ வந்து பொதுவாக கருத்து என்ன சொல்கிறதுன்னா, தொழில் பண்ணுறோம் பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு எல்லா மக்களும் கேட்குறது அப்படி தான். இதெல்லாம் கலியுகம், எல்லாரும் சம்பாதிக்கணும், முன்னுக்கு வரணும், தொழில் பண்ணணுங்க தானே ஆசைப்பட்றாங்க. அப்போ பத்தாம் இடத்துக்கு பத்து கூடையவன், பத்தாம் இடத்துக்கு பத்து கூடை எங்கே இருக்கார், ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருக்காரா, லோக்கல்லையே தொழில் பண்ணுங்கள், பிஸ்னஸ் பண்ணுங்கள். அந்த பத்து கூடையவன் யாரோ அவர் என்ன நட்சத்திரம் உட்காந்துருக்காரோ அதை சார்ந்தே நீங்கள் தொழில் பண்ணுங்கள். சரி, காலபுருஷனுக்கு பாருங்கள், அந்த உங்கள் லக்கணத்துக்கு காலபுருஷனுக்கு பத்து கூடையவன் ரைட்டு. காலபுருஷனுக்கு பத்தாம் இடம்ங்கிறது யாருங்க, மகரம் வருதா, சனி பகவான் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். பத்தாம் இடத்துக்கு உங்கள் உங்கள் பத்து கூடையவன் எங்கேருந்து எங்கே இருக்காரோ ஒன்று அஞ்சு ஒம்பதுனா லோக்கல். பத்தாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம், ஆறாம் இடம், எட்டு இப்படிலாம் வந்து வெளியூர் வெளியில் தான் வந்து நீங்கள் தொழில் பண்ணணும். காலபுருஷனுக்கு பாருங்கள், காலபுருஷன் மேச காலபுருஷன், அதுக்கு பத்து கூடையும் சனி. அந்த சனி எந்த வீட்டில் உட்காந்துருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் லோக்கலாக எந்த மாதிரி எத்தனை கிலோமீட்டருக்குள்ள போய் பண்ணணும் அப்படின்னு அதை கணக்கெடுக்கலாம். லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தை பாருங்கள், பத்து கூடையவன் எங்கே இருக்காருன்னு அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ சொந்தமாக தொழில் பண்ண சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஸ்டேட்டு விட்டு தாண்டி போயிடுறாங்க. போய் பிஸ்னஸ் பண்ணுறோன்னு போயிட்டு எல்லாருமே இழந்து வந்து நிற்கிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாவட்டம் போய் தொழில் பண்ணி பிழைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. லோக்கல்லே தொழில் பண்ணி அதில் எல்லாமே விரயத்தை சந்திச்சுட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ நான் ஏன் சொல்கிறேன்னா, பத்தாம் இடம் உங்கள் லக்கணத்துக்கு பத்தாம் இடம், அந்த அந்த லக்கணத்தை பத்தாம் இடமா பத்தாம் இடத்தை லக்கணமாக போட்டு அந்த லக்கணாதிபதி எங்கே போயிருக்காரு? லக்கணத்தில் இருக்காரா, அஞ்சில் உட்காந்துருக்காரா, ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்காரா? உங்கள் லக்கணாதிபதி ஒம்பது கூட என்ன போய் சைன் பண்ணிருக்காரா, ரெண்டு கூட என்ன போய் சைன் பண்ணிருக்காரா? லோக்கல்லே பண்ணுங்கள், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. அவுட்டர்லாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. லோக்கல்லே, தமிழ்நாட்டுக்குள்ளே லோக்கலே என்ன ரெண்டு மாவட்டம் மூணு மாவட்டம் தாண்டி அதுக்குள்ளே இப்போ சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர் இதுக்குள்ளே தமிழ்நாடு உள்ளேயே எங்கிட்டே நீங்கள் பண்ணிக்கலாம், பொழைச்சிக்கலாம். இதே லக்கணத்துக்கு பன்னெண்டு கூடையும் பன்னெண்டு லக்கணத்துக்கு பன்னெண்டா பன்னெண்டாம் இடம் லக்கணாதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டார், பத்து கூடையும் பன்னெண்டுக்கு போயிட்டார் அப்படின்னு சொன்னாலே காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் மேசம்னு வச்சுக்க, காலபுருஷன் ஒன்றாம் இடம் மேசம், பன்னெண்டாம் இடத்துக்கு மீனத்தில் போய் உட்காந்துருக்காரு, எல்லாம் அடுத்த ஸ்டேட்டு போயிடலாம், அடுத்த நாடு போயிடலாம், தொழில் பிஸ்னஸ் பண்ணலாம். அப்படிலாம் போய் பண்ணி பண்ணால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். தொழில் பண்ணுறது வந்து என்ன மாதிரி உங்கள் சாதத்தில் எப்படி திசை புத்தி ஓடுது, கர்மா சாதகம் ஓடுதா? பத்தாம் இடங்கிறது கர்மா. கர்மம் நம்ம நம்ம என்ன செஞ்சு வர்றோமோ, என்ன பாவம் புண்ணியம் பண்ணமோ அதுக்கு பேர் கர்மா. அந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம தொழில் அமையும். ஒரு மனுஷன் எத்தனையோ தொழில் பண்ணுவார், அந்த பத்தாம் இட தொழில் தான் நாலு பேர் சம்பாதிப்பார், வாழ்க்கையில் ஜெயிப்பார். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. தொழில் பண்ணலாமா, எப்போ பண்ணலாம், எப்போ உங்களுக்கு என்ன திசை ஓடிட்டு இருக்குது, பத்து கோடி திசை ஓடுதா, ரெண்டு பதினொன்று திசை ஓடுதா, பண்ணலாம் அப்படி சொல்லி சொல்கிறேன். உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன், நீங்கள் அதை வச்சு பண்ணிக்கலாம். வாழ்க வளமுடன்.